எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர, அஷ்டம சனி அப்படின்ற அமைப்புல ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றது எத்தகைய அமைப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, சனியினுடைய நிலை சிறப்பா இல்லைன்னா கூட குரு ராகுனுடைய நிலைகள் சிறப்பா இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பூரத்துல பிறந்தவங்களுக்கு என்னதான் சனி பயிற்சி அஷ்டம சனி ஆரம்பித்தாலும் கூட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக தற்போது மேற்கொள்ளலாம். சரிங்களா? வெற்றி, திருமணம் சார்ந்த காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையில. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றங்கள் தாராளமாக மேற்கொள்றது சிறப்பா இருக்கும். இது ஒரு ஜாப் சேஞ்ச் பண்றது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ஒரு முயற்சி பண்றது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மூத்த அதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு பெயரை கண்டிப்பாக வாங்குவீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல அதிகமாக ஓடும். சரிங்களா? நிறைய வந்து ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க, குலதெய்வ அனுகிரகம் பெறுவீங்க. ரொம்ப நாளா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலுத்த முடியாம இருந்த வேண்டுதல்கள், நேர்த்தி கடன்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது நிறைவேற்ற முடியும். அது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த ஒரு நேரமாக இந்த நேரம் அப்படின்றது உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குருவினுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய விரயங்கள் எல்லாமே லாபங்களாக மாறும். சரிங்களா? நீங்க செய்யற விரயம் ஒரு ப்ராஃபிட்டா கண்டிப்பா மாறும். அதே மாதிரி வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஃபினான்ஷியலா பாத்தீங்கன்னா பெரிதளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாம ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம முயற்சிகள் வெற்றி பெறும். எப்படி வெற்றி பெறும்? கொஞ்சம் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போடும்போது மட்டும்தான் வெற்றி பெறும். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. சரிங்களா? ஸோ அஷ்டம சனி நடக்கும்போது நம்ம எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை அப்படின்றது கண்டிப்பா தேவை. எதுலையுமே ஒரு அசட்டுத்தனமா ஒரு அசட்டு துணிச்சல்ல எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஒரு விஷயத்த செஞ்சா தெளிவா யோசிச்சு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் அதுதான் நீங்க கையாளுற ஒரே விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம 8ல சனி வரதுனால வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா?
குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்துல நிலவும். அதே மாதிரி மனசு நிலையா இருக்காது, ஸ்திரமா இருக்காது, குழப்பங்கள் சற்று அதிகமா இருக்கும் உங்ககிட்ட. சரிங்களா? முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அது இல்லாம கேது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள இருக்கறனால ஒரு விரக்தியை கொடுப்பார். எதுலையுமே ஒரு பற்று இல்லாம, ஒரு பிடிமானம் இல்லாம லைஃப் வந்து கொண்டு போகின்ற தன்மைகளை இந்த கேது கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ விநாயகர் வழிபாடு ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இந்த சனி பெயர்ச்சியில சொல்லப்படுது உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகு குருவினுடைய பார்வையில இருக்கிறது சிறப்பு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களால் சில முன்னேற்றங்கள், சில ஏற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும். சரிங்களா? அதாவது அந்நியர்கள், அந்நிய மொழி பேசும் நபர்கள், அந்நியம் சார்ந்தவர்களால் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. குறிப்பா வாழ்க்கை துணையார் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள்ல லைஃப் பார்ட்னர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பணத்தை கைமாத்தா வாங்கி கொடுக்கறது, இது சார்ந்த விஷயம்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அது வந்து யாரா இருந்தாலும் சரிங்க, காசை வந்து கைமாத்தா வாங்கி கொடுக்காதீங்க, கடனாகவும் கொடுக்காதீங்க. கொடுத்த காசு கண்டிப்பா திரும்ப வராது அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் பெரும்பாலும் அஷ்டம சனி ஆரம்பிச்சாலே காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனா குருவினுடைய நிலை வந்து சாதகமா இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை நல்லாவே இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும். பெரிய அளவுக்கு அதாவது பர்சனல் லைஃப்ல பெருசா பிரச்சனை வராதுங்க. ஒரே விஷயம், உங்களோட வாக்கு தவறுவீங்க, வார்த்தைகளால் பிரச்சனை வரும், நிறைய வந்து பொய் பேசக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொடுக்கும், அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பீங்க, டிப்ரெஷனா இருப்பீங்க, தனிமையை தவிர்த்துடுங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேரோட சேர்ந்து கூட்டமாவே இருங்க, தனியா இருக்காதீங்க. தனியா இருந்தீங்கன்னா தனிமை உங்களை வந்து கொல்லும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல, அதுவும் பூரத்துக்கு. சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு தனிமையா இருக்காதீங்க. லைஃப்பை வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி வாழ பழகுங்க. சரிங்களா? கஷ்டங்களும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, எல்லாமே ஒரு காலகட்டத்துல வந்து போக தான் செய்யும். அதனால இதுவும் கடந்து போகும்ன்ற ஒரு தன்மையில நீங்க வாழ்க்கையை அணுகும் போது நிச்சயமா உங்களால வாழ்க்கையை வந்து நல்லபடியா வாழவும் முடியும், நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால வரவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.